அடைமழையால் மூடப்பட்ட கிட்டங்கி வீதி, கடற்படையினர் படகு சேவையில் பொதுமக்கள் கடும் சிரமம்.
Sky தமிழின் செய்தி அறிக்கை.
அம்பாறை மாவட்டத்தில் கடந்த மூன்று நாட்களாக பெய்து வரும் அடைமழை காரணமாக கிட்டங்கி வீதியுடனான போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டுள்ளது. தற்போது இவ்வீதியுடனான போக்குவரத்திற்காக கடற்படையினர் இயந்திர படகு சேவையை ஆரம்பித்துள்ளனர். எனினும் அவசர அவசிய தேவை கருதி பயணிக்கும் அரசு உத்தியோகத்தர்கள், பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்கள், வைத்தியசாலைக்கு செல்லும் பொதுமக்கள் ஆகியோர் மாத்திரம் படகில் செல்வதற்கு அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். தினமும் விவசாயிகள், மாணவர்கள், ஆசிரியர்கள், அலுவலக உத்தியோகத்தர்கள், பொதுமக்கள் என ஆயிரக்கணக்கானவர்கள் நாளாந்தம் பயணிக்கும் இவ்வீதியில் வெள்ளம் பாய்ந்து வருவதால் கல்லோயா குடியேற்ற கிராமங்களில் உள்ள சவடக்கடை, அண்ணமலை, சொரிக்கல்முனை, நான்காம், ஐந்தாம், ஆறாம், பன்னிரெண்டாம் கொலனிகள், மத்திய முகாம், நாவிதன்வெளி போன்ற பிரதேச மக்கள் பல்வேறு கஷ்டங்களுக்கு மத்தியில் தமது அன்றாட பயணங்களை மேற்கொண்டு வருகின்றனர். இருந்தபோதிலும் ஒவ்வொரு வருடமும் பேசுபொருளாக மாறும் இவ்வீதியை முறையாக செப்பனிட்டு பொதுமக்கள் பாவனைக்கு கையளிப்பதற்கு பிரதேச அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கையும் விடுக்கின்றனர்.